விசாரணைக்காக காவல் நிலையம் அழைத்து செல்லப்பட்ட கவுன்சிலர் ஒருவர் போலீசார் தாக்கியதால் உயிரிழந்ததாக கூறப்பட்ட விவகாரம் தமிழகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில் இதுகுறித்து காவல்துறையினர் விளக்கம் அளித்திருக்கின்றனர். பார்க்கலாம் விரிவாக.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரின் கச்சிப்பட்டு பகுதியைச் சேர்ந்தவர் சாந்தகுமார். ஸ்ரீபெரும்புதூர் பதினைந்தாவது வார்டு கவுன்சிலரான இவர் சரித்திர பதிவேடு குற்றவாளியாகவும் இருந்து வந்தார். குறிப்பாக வளர்புரம் ஊராட்சி மன்ற தலைவரான பாஜகவை சேர்ந்த பி பி ஜி சங்கர் கொலை வழக்கில் சாந்தகுமார் முக்கிய குற்றவாளி எனவும் கூறப்படுகிறது. இந்த வழக்கில் கைதாகி அண்மையில் நிபந்தனை ஜாமீனில் வெளிவந்த சாந்தகுமார் விசாரணைக்கு ஆஜராகாமல் சட்டவிரோத செயல்களுக்கு சதித்திட்டம் தீட்டி வந்தார் என காவல்துறைக்கு தகவல் பறந்தது. இதன் பேரில் கடந்த பதிமூன்றாம் தேதி சாந்தகுமாரை அவரது கூட்டாளிகளுடன் சேர்ந்து கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்து பயங்கர ஆயுதங்களை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து காவல் நிலையம் அழைத்துச் செல்லப்பட்ட சாந்தகுமார் அங்கு விசாரணையின் போது தனக்கு நெஞ்சு வலிப்பதாக கூறி மயங்கி விழுந்ததாக கூறப்படுகிறது. உடனே திருவள்ளூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. சாந்தகுமாரை விசாரணைக்கு அழைத்துச் சென்று போலீசார் கொன்றுவிட்டதாக குற்றம் சாட்டி உடலை வாங்க மறுத்து எட்டு நாட்களாக அவரது உறவினர்கள் போராட்டம் நடத்தி வந்தனர். இந்நிலையில் கைதானவர்களை உடனே மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தாதது, நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை முறையாக செய்யாதது போன்ற காரணங்களை முன்வைத்து நசரத்பேட்டை காவல் ஆய்வாளர் குணசேகரனை பணியிடை நீக்கம் செய்து காவல் ஆணையர் சங்கர் உத்தரவிட்டார். இதனிடையே உயிரிழந்த சாந்தகுமாரின் உடலில் அவர் தாக்கப்பட்டதற்கான தடயங்களும் காயங்களும் இருப்பதாக உடற்கூராய்வில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக வெளியான தகவல் பரபரப்பை கூட்டியது. இந்நிலையில் இந்த சம்பவம் குறித்து சந்தேக மரணம் வழக்கு பதிவு செய்து திருவள்ளூர் குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் விசாரித்து வரும் நிலையில் சாந்தகுமாரின் மரணம் குறித்து ஆவடி காவல் ஆணையர் சங்கர் அறிக்கை மூலம் விளக்கம் அளித்துள்ளார். உயிரிழந்த சாந்தகுமாரின் முதற்கட்ட பிரேத பரிசோதனை அறிக்கையில் அவரது இதயத்தில் இரத்த குழாய் அடைப்பு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக கூறிய அவர், இதனால் ஏற்பட்ட நெஞ்சுவலியால் மருத்துவமனை செல்லும் வழியில் சாந்தகுமார் உயிரிழந்ததாக கூறியுள்ளார். மேலும் விசாரணையின் போது சாந்தகுமார் உயிரிழக்கவில்லை எனவும் அவரின் இறப்பிற்கான முழு காரணமும் உடற்கூராய்வின் இறுதி அறிக்கைக்கு பிறகே தெரியும் என கூறியுள்ள ஆணையர் சங்கர், குற்றவியல் நடுவர் அவர்களின் விசாரணை அறிக்கைக்கு பிறகு மேல் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். இந்நிலையில் எட்டு நாட்களாக போராட்டம் நடத்தி வந்த சாந்தகுமாரின் உறவினர்கள் அவரது உடலை வாங்கிச் சென்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.